அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகென்று உலகிற்கு உரக்க சொன்ன என் ஐயன் வள்ளுவனை வணங்கி, எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு என்று என் அன்னை தமிழை வணங்கி நிற்கும் நான் சோழ தேசத்து சிறுவன் ராஜா சுதந்தன். சான்றோர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். என் தலைப்போ யாமறிந்த மொழிகளிலே யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்ற என் பாரதியின் வரிகளை உணர்ந்தவர்கள் தமிழே உயிருக்கு மேலானது என்பர். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று என் வயதிற்கு நான் பேசும்போது உங்கள் மனநிலை நீ அறிந்த மொழிகள் எத்தனையோ என்று வினவத்தான் தோன்றும். என் மொழி அன்னை தமிழ் மொழி. அவளின் தாலாட்டில் உறங்கி உயிரெழுத்தை சுவாசித்து உயிர்மை எழுத்தில் வளர்ந்து கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்று என் ஐயன் வள்ளுவனின் பெருமை பேசும் இந்த நா வேறு மொழி எப்படி அறிய விரும்பும்? இன்று ஜப்பானியரும் சீனர்களும் ஜப்பானியரும் சீனர்களும் என் தமிழை சுவைக்க விரும்பும் போது கல் தோன்றி மண் தோன்ற காலத்தை வாளோடு முன் தோன்றி மூத்த குடி என்ற புறப்பொருள் வெண்பாமாலை புற இலக்கண நூல் குறிப்பிடுவதைக் கொண்டு என் தமிழின் பெருமையையும் பழமையையும் உணரலாம். நம் முதல் வார்த்தை அம்மா. உயிருடன் மெய்கலந்து உணவூட்டிய என் தமிழ் மொழியே உயிர்மொழி. அதனால் எனக்கு எதற்கு வேறு மொழி? குறளினிது யாழினிது என்பதும் குழலினிது யாழினிது என்பதும் மக்கள் மழலை சொல் கேளாதவர் என்ற தெய்வ புலவன் இன்று இருந்திருந்தால் குழலினிது யாழினிது என்பதும் என் தமிழின் சிறப்பு கேளாதவர் என்று ஏட்டில் தீட்டியிருப்பார். என் தமிழின் ஒலியமைப்பு, தமிழின் சுவை, இலக்கண இலக்கிய சிறப்பு, காப்பியங்களின் பெருமை வேறு எந்த மொழியிலும் இல்லை என்று மார்த்தட்டிக் கொள்ளும் என் தமிழர்களுக்கு தமிழ் மொழியே உணர்வு. உன் தமிழுக்கு வேற என்ன சிறப்புண்டு என்று வேற மொழியினர் விரும்புவோருக்கு சொல்லிக்கொள்ள நினைப்பது ஒன்று மட்டும்தான், என் தமிழ், என் தமிழே இங்கு சிறப்பு தானையா என்று. ஔவையும் வள்ளுவனும் கம்பனும் கணியனும் பாரதியும் எனும் எத்தனையோ தமிழ் வளர்த்த என் தமிழால் வளர்க்கப்பட்ட புலவர்கள் தமிழுக்கு இன்னும் சிறப்பு. என் தமிழன்னையின் கழுத்துக்கு மணியாய் மணிமேகலையும், காதுக்கு குண்டலமாய் குண்டலகேசி, கைக்கு வளையலாய் வளையாபதி, காலுக்கு சலங்கையாய் சிலப்பதிகாரம், இப்படி காப்பியங்களாலும் இலக்கியங்களாலும் அலங்காரம் செய்து எங்கள் தமிழை கொண்டாட தமிழர்களால் மட்டுமே முடியும். அதனால் யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம். உடல் வளர்ப்பது உணவு என்றால், உடல் வளர்ப்பது உணவு என்றால் என் உணர்வுக்கு தமிழே உணவு, என் உணர்வுக்கு தமிழே உணவு. என் சுவாசம் உயிர் என்றால், என் சுவாசம் உயிர் என்றால் என் உயிரோட்டம் தமிழே இங்கு, என் உயிரோட்டம் தமிழே இங்கு. என் தமிழ் இங்கு மருத்துவ மொழியாகவும் உள்ளது. தமிழின் உயிரெழுத்துக்களை தொல்காப்பியரின் விதிப்படி சரியாக உச்சரித்தால் குழந்தைகளின் ஐம்புலன்களிலும் எவ்வித குறைபாடும் வராது என்று தமிழ் ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். தமிழ் மாத்திரையை சரியாக உச்சரிப்பவர்களுக்கு பிற மாத்திரை தேவைப்படாது. உயிரெழுத்துகளையும் மெய்யெழுத்துகளையும் சரியான மாத்திரையில் உச்சரிக்கும் போது நாம் யோகா செய்வதற்கான பயன்களை பெறுகிறோம் என்பதும் ஆராயப்பட்ட உண்மை. சாகும் போதும் தமிழ் படித்து சாக வேண்டும் என்ற என் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும். என் தமிழ் என் திமிர். ஆம், யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாதெங்கும் காணும். வாய்ப்பிற்கு நன்றிகள் பல.